இலங்கையின் ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் என்ன, இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் விளக்கம் என்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. ஒரு நாட்டின் கட்டமைப்பிலும் பாதுகாப்பிலும் அதன் இலக்குகளை அடைவதிலும் பொதுமக்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதிலும் அரசு நிர்வாகம் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது என தெரிவித்த இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், பலவீனமான அரச நிர்வாகமே இலங்கையில் இவ்வாறான ஆட்சி மாற்றம் ஏற்பதற்கான வாய்ப்பை இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நிகழ்வை முன்னிட்டு நேற்று உரையாற்றிய அஜித் தோவால், நிர்வாகத்தில் வளர்ந்து வரும் சவாலாக பொதுமக்களை திருப்திப்படுத்த வேண்டியதன் அவசியம் அதிகரித்து வருவதை எடுத்துரைத்தார். இவர் மேலும் குறிப்பிடுகையில், பொதுமக்கள் அதிக விழிப்புணர்வோடும் லட்சியத்துடனும் இருக்கிறார்கள். அவர்கள் அரசிடம் அதிக எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவர்களை திருப்திப்படுத்துவது அரசுக்கு முக்கிய அக்கறை இருக்கிறது. பலவீனமான நிர்வாகமே ஆட்சி மாற்றத்துக்கு சாத்தியமான காரணம். பங்களாதேஷ், இலங்கை, நேபாளம் போன்ற நாடுகளில் நிறுவன ரீதியற்ற வழிமுறைகள் மூலம் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு இதுவே காரணமாகும். ஒரு தேசத்தின் வலிமை அதன் நிர்வாகத்தில் உள்ளது, அரச நிறுவனங்கள் மூலம் செயல்படுகிறது. எனவே மேலும் தேசத்தை கட்டமைக்கும் பணியில் இந்த நிறுவனங்களை உருவாக்கி வளர்ப்பவர்களே மிக முக்கியமானவர்கள். இந்தியா ஒரு குறிப்பிட்ட வகையான நிர்வாகம், ஒரு குறிப்பிட்ட வகையான அரசு மற்றும் சமூக அமைப்பிலிருந்து உலகளாவிய ஒழுங்கில் அதன் இடத்திலிருந்து கூட ஒரு சுற்றுப்பாதை மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஒரு மாற்றம் வரும்போதெல்லாம் மிக முக்கியமான விஷயம் உங்களின் பார்வையில் தெளிவு இருக்க வேண்டும். தூசியினாலும் புயல்களினாலும் கண்மூடித்தனமாகி விடாமல், சத்தத்தினாலும் அச்சுறுத்தலினாலும் அச்சுறுத்தப்படாமல், துன்பங்களினால் அடங்கி விடாமல் இருக்க வேண்டும் என்பதாகவும் அவர் தெரிவித்த தகவலும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.